Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே மூன்று ஓமைகள் சொல்லப்படுகிறது, கிருபை குறித்த ஓமைகள். இதில் இந்த மூன்றாவது ஓமை கெட்ட குமாரனை குறித்த ஓமை இல்லையாவா, அதை பார்த்து வருகிறோம். அதில் பல அற்புதமான காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஃபர்கிவ்னஸ் அல்லது மன்னித்தலை குறித்து பார்ப்போம். அது இங்கே ஒரு பெரிய டாப்பிக்காக இந்த ஓமையிலே வருகிறது. இந்த மன்னிப்பை குறித்த சத்தியத்தில் நான்கு காரியங்களை முக்கியமாக கவனிக்க போகிறோம். மன்னிப்பு எப்படிப்பட்டது என்பதை குறித்து. ஒன்று, ஃபர்கிவ்னஸ் is aggressive. அது தீவிர குணம் கொண்டது, தீவிரமானது. தீவிரமானதுன்னா மன்னிக்கிறவர்கள் தாங்களாகவே மன்னிக்க முன் வருகிறார்கள். இன்னொருத்தர் வந்து கெஞ்சி மன்னிக்கிறது இல்லை, தாங்களாகவே மன்னிக்க முன் வருகிறார்கள். அதனால தான் அது அக்ரெசிவ்னு சொல்கிறோம். அது வந்து தீவிர குணம் கொண்டது. ரெண்டாவது, இந்த மன்னிப்பில் தியாகம் அடங்கி இருக்கிறது. தியாகம் அடங்கி இருக்குது. எப்படி பாருங்க, இந்த பையன் வீட்டை விட்டு ஆஸ்தியெல்லாம் எடுத்துகிட்டு போனவன், போய் சீரழிச்சிட்டு வந்தவன், ரெண்டு விதத்தில் தன்னுடைய தகப்பனுக்கு விரோதமாக காரியங்களை செஞ்சிட்டான். ஒன்று, ஃபைனான்ஷியலி, சொத்து விஷயத்தில் என்ன பண்ணிட்டான், அந்த தகப்பனுடைய ஆஸ்தியில் மூன்றில் ஒரு பங்கை எடுத்துகிட்டு போயிட்டான் அவன். மூன்றில் ஒரு பங்குன்னா ரெண்டு பேர் தான் இவங்க, அண்ணன் தம்பி. ஆனால் மூத்தவனுக்கு அவங்க கலாச்சாரத்தின்படி ரெண்டு பங்கு போகணும், இவனுக்கு ஒரு பங்கு. இவனுக்கு என்ன போதோ அதனுடைய டபுள் மூத்தவனுக்கு. அப்போ மூணாக பிரித்து அதில் ரெண்டாக அவனுக்கு கொடுத்துட்டு ஒன்றை இவனுக்கு கொடுக்குறாங்க. அப்போ மூன்றில் ஒரு பங்கு ஆஸ்தியை அவன் எடுத்துகிட்டு போயிருக்கான் பாருங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எடுத்துகிட்டு போய் அதை ஏதோ பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகிடுச்சு பாவம் அப்படின்னு கூட கிடையாது. இது என்னன்னா கொண்டு போய் வேசிகள்கிட்ட செலவழித்து தலைதெறிக்க ஆடி அந்த மயக்கத்திலிருந்து எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டு பிச்சைக்காரனாகி வர்றான். அப்போ குடும்பத்தின் ஆஸ்தியே அழிச்சிருக்கிறான். குடும்பத்தினுடைய ஆஸ்தியில் மூன்றில் ஒரு பங்கை ஒன்றில்லாமாக்கிட்டான். ரெண்டாவது, தகப்பனுடைய பேருக்கு ஒரு அவமானத்தை உண்டாக்கிட்டான். பேருக்கும் பெருமைக்கும் ஒரு அவமானத்தை உண்டாக்கிட்டான். Disgrace the father. அதாவது இந்த கலாச்சாரம், அவங்களுடைய கலாச்சாரம், அந்த கதை எந்த கலாச்சாரத்தில் சொல்லப்பட்டதோ அந்த கலாச்சாரம் வந்து ஒரு ஷேம் கல்ச்சர், ஆனர் கல்ச்சர். கிட்டத்தட்ட நம்ம கலாச்சாரம் மாதிரி தான். குடும்ப மானம், அதெல்லாம் பேர் இதெல்லாம் ரொம்ப முக்கியம், தலைகுனிவு ஏற்படக்கூடாது அப்படின்னா. இப்போ இன்றைக்கி மேற்கத்திய கலாச்சாரத்துக்கு ஆளுங்களுக்கெல்லாம் இது அவ்வளோ புரியாது. ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப இண்டிவிஜுவலிஸ்டிக் சொசைட்டி, அதாவது ஒரு தனி மனிதன் அப்படி தான் பார்க்குறாங்க அவங்க. ஒரு பெரிய குடும்பம், அது பின்னாடி ஒரு பேர், அதெல்லாம் பார்க்குறது இல்லை பாருங்கள். தனி மனுஷன், நீ உனக்கு என்ன பண்ண, நீ யார் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. இங்கே நம்ம ஊரில் வித்தியாசம் இல்லையா, குடும்பம் அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த மாதிரி கலாச்சாரத்திலேருந்து வர்ற ஒரு ஷேம் கல்ச்சர், ஒரு ஆனர் கல்ச்சர், குடும்ப மானம் போயிடுச்சு, குடும்பத்தினுடைய கனமும் மரியாதையும் போயிடுச்சுன்றதை பற்றி ரொம்ப பெரிய ஒரு இஷ்யூ ஆகிடும் அது. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவன் பண்ணிட்டான் பாருங்க. இவன் சொத்தை பிரித்து வாங்கிட்டு போனது அவங்க அப்பாவுக்கு தலை தூக்க முடியாமல் ஆயிடுச்சு அந்த சமுதாயத்தில் ஆயிருக்கும். அந்த கதையின்படி பார்த்தா அப்படிதான் அந்த கதையை இயேசு சொல்கிறாரு. அந்த தகப்பனை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த குடும்பம் இன்றைக்கி நல்லா இல்லை, அந்த குடும்பம் பிரிஞ்சு போயிடுச்சு, அந்த குடும்பத்தில் ஒருத்தன் சொத்தை பிரிச்சுக்கிட்டு போயிட்டான் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு அடி அந்த தகப்பனுக்கு. அது ஒரு பெரிய பாவம், செஞ்ச ஒரு பெரிய பாவம். தன்னுடைய தகப்பனுடைய சமுதாய அந்தஸ்தை பறித்து போட்டான், தன்னுடைய தகப்பனுடைய ஒரு நல்ல பேரை கெடுத்து போட்டான், தகப்பனுடைய ஆஸ்தியில் மூன்றில் ஒரு பங்கை எடுத்துகிட்டு போயிட்டான். இப்படி இவன் செஞ்சிட்டான். அதனால தான் திரும்பி வரும்போது ரெண்டு காரியங்கள் சொல்கிறான். அவனுக்கு தெரியுது, போய் நம்ம ஒன்றும் நே நேராக போயிட்டு தகப்பன் மகன் குடும்பம்னு திரும்ப ஆகிட முடியாதுன்னு தெரியும், அதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு அவனுக்கு விளங்குது. ஏன்னா டேமேஜ் எவ்வளோ பண்ணியிருக்கிறான். அதனால் அவன் வரும்போது க்ளீனாக ரெண்டு காரியம் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல, உம்முடைய கூலிக்காரர் ஒருவனாக என்னை வைத்து கொள்ளும் என்பேன் என்று சொல்லி, பத்தொன்பதாம் வசனம். ரெண்டு காரியம் சொல்கிறான். ஒன்று அவன் சொல்கிறான், என்ன குமாரனா வேணா கூலிக்காரனா வச்சுங்கன்றான். அவங்க வீட்டில் நிறைய பேர் வேலை செய்வாங்க போல இருக்கு, வேலைக்கு ஆளுங்க எடுப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட வேலைக்காரனா வச்சுங்க. ஏன் அப்படி கேட்குறான்? ஏன்னா பொருளாதாரத்தில் பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திட்டானே, குடும்பத்தில் ஆஸ்தியில் மூன்றில் ஒரு பங்கு அழிச்சிட்டானே அவன், அது தெரியுது அவனுக்கு. அதெல்லாம் சரி பண்ணாமல் குடும்பத்தில் போய் மகனாயிட முடியாது திடீர்னு. அதை முதல்ல திருப்பி கொடுக்கணும், அதை சம்பாதிக்கணும். சம்பாதிக்க என்ன வழி? அப்பாட்ட போய் கெஞ்சலாம். மகனாக ஏற்றுங்கல்ல, எப்படி ஏற்றுக்குவாங்க? சொத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு, அழிச்சாச்சு, எப்படி ஏற்றுக்க மாட்டாங்கன்னு தெரியும். ஆகவே அவங்க கெஞ்ச போகிறேன்றான். என்னன்னு கெஞ்ச போகிறேன்றான்? உங்களுடைய வீட்டில் இருக்க வேலைக்காரில் ஒருவராக, கூலிக்காரில் ஒருவராக என்னை எடுத்துக்கொள்ளும். ஏன்னா என்ன சொல்கிறான், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, இரவும் பகலும் உழைச்சி ஓவர் டைமெல்லாம் போட்டு ரொம்ப சிக்கனமாக காசை சேர்த்து எப்படியாவது நான் எடுத்துகிட்டு போன அவ்வளோ காசையும் சம்பாரித்து ஒரு நாள் அவ்வளோத்தையும் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். ஏன்னா அதை ரிட்டர்ன் பண்ணாமல் நான் வந்து மகனாக இருக்கிறேன்னு சொல்கிறது தப்பு. அதனால் வேணாம், எனக்கு ஒரு கூலிக்காரன்ற ஒரு அந்தஸ்தை கொடுங்க போதும், எனக்கு வேலை இல்லாமல் தீங்க, எனக்கு சம்பளம் கொடுங்க போதும், நான் உழைச்சி சம்பாரித்து பே பண்ணிடுறேன்றான். ரெண்டாவது என்னன்னு சொல்கிறான், உம்முடைய குமாரன் என்று சொல்வதற்கு நான் பாத்திரன் அல்ல அப்படின்றான். குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல.
மகன்ற விதத்தில் நான் வரலை அப்படின்றான். ஏன்னா அவன் நினைக்கிறான், அப்படி எப்படி போகிறது, அப்பாவுடைய பேரை இவ்வளோ கெடுத்துட்டோமே, இவ்வளோ நாசமாக்கிட்டோமே, மகன்ற பேரில் எப்படி போகிறது, அந்த கடனையும் நான் சரி பண்ணணும். வெறும் பொருளாதார கடன் மட்டும் இல்லை, அப்பா மகன்ற உறவுக்கே கேடு உண்டாக்கிட்டோமே, அவர் பேரையே கெடுத்துட்டு இந்த மாதிரி ஆகிட்டு அப்புறம் வந்து திடீர்னு வந்து நான் மகன்னு சொல்ல முடியாது. என்ன மகன் வேணவே வேணாம், நீர் எனக்கு தகப்பன்னு வேணவே வேணாம், ஏன்னா அதுக்கு நான் பாத்திரம் நல்லன்றான். நான் வந்து ஒரு சாதாரண வேலைக்காரனாக இருக்கிறேன், என்னை தாழ்த்திக்கிறேன், எனக்கு வேணும் இது, எனக்கு இந்த தண்டனை நல்லது தான், எனக்கு நான் கஷ்டப்படுறேன், நான் என்னை தாழ்த்துறேன், நான் வந்து தகப்பனும் குமாரனுமா திரும்ப இருப்போம்னு சொல்லலை, நான் வந்து ஒரு வேலைக்காரனை போல் கூலிக்காரனை போல் இருக்கிறேன், இருந்து நல்ல பேரை சம்பாரித்து உமக்கும் நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுத்து எதையெல்லாம் அழிச்சேனோ அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன், இப்படி பேரை காப்பாற்றி கொடுத்துட்றேன். அப்போ நீ பார்த்து ஒரு நாள் பெருமைப்பட்டு என்னை குமாரன் ஏற்றுக்கிட்டா அன்னைக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் வர்றான் அவன். ஸோ ரெண்டு காரியத்தை சரி பண்ணணும். ஒன்று, பொருளாதாரத்தை சரி பண்ணி திருப்பி நஷ்டப்படுத்தினதெல்லாம் திருப்பி கொடுக்கணும். ரெண்டாவது, தகப்பனுடைய பேரை கெடுத்தாச்சு, அதனால் போய் இப்போ பிள்ளையாக இருக்க முடியாது, திரும்ப அந்த பேரை நான் சரியாக்கி தர்றேன், நான் கெடுத்ததெல்லாம் திரும்ப சரியாக்கி பண்ணிடுறேன், அப்புறம் தான் நான் குமாரன் என்ன படம் இப்போ வந்து பாத்திரம் நல்ல நான் அப்படிங்கிறான். அதாவது இவனால் ஏற்பட்ட நஷ்டத்தை எல்லாம் ஈடுகட்ட அவன் முயற்சிக்கிறான். ஆனால் தகப்பன் ஒத்துக்க மாட்டேங்கிறார். இங்கே தான் மன்னிப்பினுடைய எசன்ஸ், சாராம்சம் என்னன்றதை பார்க்க போகிறோம். மன்னிப்பினுடைய சாராம்சம் என்ன? சாராம்சம் என்னன்னா, மன்னிப்பு தியாகம் பண்ணுகிறது. அதில் தியாகம் அடங்கி இருக்குது. தியாகம் இல்லாமல் மன்னிப்பு கிடையாது. எப்படி சொல்கிறேன்? ஒன்று, அந்த தகப்பன் ஓடி வர்றான். திரும்ப அந்த ஓடி வர்றதை பார்க்க வேண்டியதாக இருக்கு பாருங்க. ஓடி வர்றான். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, தகப்பன்மார் ஓட மாட்டாங்க. அங்கே பிள்ளைங்க ஓடும், பெண்கள் கூட ஓடுவாங்க, தகப்பன்மார் ஓட மாட்டாங்க. ஏன்னா அது மரியாதை குறைவு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மூத்தவன் இளையவனை நோக்கி பார்த்து ஓட மாட்டான். இளையவன் தான் மூத்தவன்கிட்ட வரணும். மூத்தவன் ஒரு இடத்துல அப்படியே நிற்பானா, இளையவன் தான் அவன் வரணும். ஆனால் அதெல்லாம் பார்க்காம, அந்த மரியாதையெல்லாம் பார்க்காம இவர் என்ன பண்ணுறாரு, இளையவன்கிட்ட இந்த மூத்தவர் போகிறார். போகிறது மட்டும் இல்லை, ஓடுறார். அவன் என்னோ பெரிய இது மாதிரியும் இவர் சாதாரண ஆள் மாதிரியும் அப்படி தன்னை தாழ்த்தி கொண்டு இவர் ஓடுறார். போகிறது மட்டும் இல்லை, ஓடுறாரு பாருங்க. ஓடுறதுன்னா தன்னையே அவமானப்படுத்தி கொள்றதுக்கு சமம்ன்றாங்க அந்த காலத்தில். அந்த தகப்பனுக்கு அது அப்படிப்பட்ட ஒரு தன்னையே அவமானப்படுத்தி கொள்கிற ஒரு செயல். இதனுடைய அர்த்தம் என்ன? இவன் ஓடி போய் அவனை அப்படி வரவேற்கிறதுனுடைய அர்த்தம் என்ன? ஏன் இப்படி சொல்கிறார் இயேசு இந்த கதையை? ஏன்னா ஒன்று, அந்த பையன் ரெண்டு கடன்களை திருப்பி செலுத்தணும்னு யோசிச்சுக்கிட்டு வர்றான். ஒன்று பொருளாதாரம், இன்னொன்று கெடுத்த பேரை நல்லாக்கி தர்றேன், திரும்ப வந்து திருந்தி நல்லா வாழ்ந்து காமிக்கிறேன், நல்லாக்கி தரேன்றான். இவர் ஏன் ஓடுறாரு? அதெல்லாம் வேணாம் எனக்கு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ என் பேரை ஒன்று நல்லாக்கி தர வேணாம், நீ என்கிட்ட வந்து கெஞ்ச வேணாம், நீ வந்து என் முன்னால் வந்து மண்டிட்டு கிடக்க வேணாம், நீ வந்து கெஞ்ச வேணாம், வந்து அழ வேணாம், உன்னை நான் அந்த மாதிரி நான் நடத்த விரும்பலை அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இவர் ஓடுறாரு. இல்லைன்னா அவன் வந்து உளுந்துருவான் காலில், இல்லைன்னா அவன் வந்து கெஞ்சின்னு அழுதுகிட்டே வந்துடுவான். அவன் அழுகிறதுக்கு முன்னால், வர்றதுக்கு முன்னால், கெஞ்சுறதுக்கு முன்னால் இவர் ஓடுறாரு, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. ஏன்னா அதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, அப்படி ஒன்று ஆக்க நான் விரும்பலை, நான் உன்னை ஏற்றுக்கொள், நீ ஒன்றும் என்னுடைய இழந்து போன என்னுடைய மரியாதையை நீ சம்பாதிச்சு தரணும், அதை நான் பார்த்துக்கிறேன், நீ வா போதும் அப்படின்றாரு. அதை காட்டுறதுக்கு தான் ஓடுறாரு. ரெண்டாவது, இழந்து போன பொருளாதாரத்தை, குடும்ப சொத்தை நீ ஒன்றும் சம்பாதிச்சு தரவேணாம், அதையும் நான் பார்த்துக்கிறேன், வேலைக்காரனா என்னை எடுத்துக்கொள்ள, நான் சம்பாரித்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடுறேன், அதெல்லாம் சொல்லுவான்னு தெரியும் அவருக்கு. அதனால் வேணாம், நான் வந்து உன்னை ஏற்றுக்கொள்ளுகிற விதத்திலேயே உனக்கு என்ன வழங்கணும், நான் உன்கிட்ட இந்த எதுவுமே எதிர்பார்க்கல, எடுத்துகிட்டு போன காசை திரும்பி கொடுத்தா தான் உன்னை சேப்பேன்னு நான் சொல்லலை, என் மரியாதையை கெடுத்துட்டு அதெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி, அதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு நான் கேட்குறேன். கண்டிஷன் கிடையாது, அன்கண்டிஷனல் ஃபர்கிவ்னஸ், நிபந்தனையற்ற அன்பு தேவனுடைய அன்பு, நிபந்தனையற்ற மன்னிப்பு தேவனுடைய மன்னிப்பு. அந்த விதத்தில் உன்னை மன்னிக்கிறேன்னு சொல்லி அப்படி போய் மன்னிக்கிறார் பாருங்க. அப்போ ஓடி போய் அவனை கட்டி தழுவி முத்தம் கொடுத்து வரவேற்கிறதுல இதைத்தான் காண்பிக்கிறார் அவர். ஒட்டு மொத்தத்தில் சொல்ல போனால் இப்படி சொல்லலாம். அவர் என்ன சொல்கிறார்? அப்பா, நீ நஷ்டப்படுத்தின அந்த பொருளாதாரத்தையும் நீ சரி பண்ண வேணாம், என்னுடைய பேரை இழக்க பண்ண சமுதாயத்தில் தலகுனிவு எனக்கு ஏற்படுத்தின அதையும் நீ சரி பண்ண வேணாம். அது ரெண்டுத்துக்கான பொறுப்பு, அந்த ரெண்டு நஷ்டத்தையுமே நான் எடுத்துக்கிறேன் என் தலை மேலே, அதை நான் சுமந்துக்கிறேன். அந்த பாரம் என்னுடையதாக இருக்கட்டும், நஷ்டம் என்னுடைய நஷ்டம், கஷ்டம் என்னுடைய கஷ்டம், நான் சுமந்துக்கிறேன். நீ அதை எனக்கு திருப்பி செய்ய வேணாம், அதெல்லாம் எனக்கு திருப்பி தராமலே நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறார். இந்த நஷ்டம் கஷ்டமெல்லாம் எனக்கு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்றார். இதுதான் மன்னிப்பினுடைய முக்கியமான ஒரு அம்சம், இந்த தியாகம். நஷ்டம் கஷ்டம் நான் ஏற்றுக்கிறேன். நல்லா கவனிச்சிங்களா? தியாகம். இந்த தியாகம் இல்லாமல் மன்னிப்பு கிடையாது பாருங்கள், உண்மையான மன்னிப்பு கிடையாது. இதுதான் தெய்வீகமானது. நான் தியாகம் பண்ணிக்கிறேன், ஏன் நஷ்டமாக இருக்கட்டும் அது பரவாயில்ல, ஏன் கஷ்டமாக இருக்கட்டும், என் பேர் போனது ஏன் கஷ்டமாக இருக்கட்டும், பணம் போனது என்னுடைய கஷ்டமாக இருக்கட்டும், நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்றார்.
பாருங்க, ஒருத்தர் வந்து உங்களுக்கு தீங்கு இழைக்கும் போது எப்போவுமே, அதாவது எப்படி தீங்கு இழைக்கிறாங்க இந்த உலகத்தில், நிறைய நேரத்தில் பணத்தை கொண்டு போயிடுறாங்க, நம்முடைய பணத்தில் நஷ்டப்படுத்துகிறாங்க, நம்முடைய சந்தோஷத்தை கெடுத்துடுறாங்க, பேரை கெடுத்துடுறாங்க, நமக்கு வர வேண்டிய வாய்ப்புகளை இழக்க பண்ணிடுறாங்க ஏதாவது ஒன்று பண்ணி, இல்லையா? இப்படிலாம் நம்மளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிறாங்க. அப்படி ஏற்படுத்தும் போது, அப்படி உங்களுக்கு தீங்கு இழைக்கும் போது அதில் என்னென்னா அவங்க உங்களுக்கு கடன்பட்டவர்களாக ஆயிடுறாங்க. நம்ம எப்படி யோசிக்கிறோம், எனக்கு இவ்வளோ தீங்கு பண்ணியிருக்கான், அவனை நான் பே பண்ண வைக்கிறேன் பாரு, அவனை இவ்வளோ கஷ்டத்தை ஏற்படுத்தினா அந்த கஷ்டத்தையும் அந்த நஷ்டத்தையும் அவன் ஏற்றுக்கொள்ளணும், அவன் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு தான் யோசிக்கிறோம். தான் he owes me அப்படின்றோம். அந்த தீங்கு இழைத்தவனை பார்த்து அவன் எனக்கு ஓ பண்ணுறான், அவன் எனக்கு பாக்கி இருக்கு, அவன் அவன் கொடுக்க வேண்டியது இருக்குது, எனக்கு இவ்வளோ நஷ்டத்தை ஏற்படுத்திடுறான்னு தான் யோசிக்கிறோம். அப்படி ஏற்படுத்தின அந்த நஷ்டத்தை பற்றி ரெண்டு காரியங்கள் பண்ணலாம். ஒன்று, தீங்கு இழைத்தவனையே அது திருப்பி கொடுக்க வைக்கலாம், நஷ்டத்தை ஈடுகட்ட அவனை நிர்பந்திக்கலாம். அல்லது நானே அந்த நஷ்டத்தை கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளுகிறேன், பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். இந்த கர்த்தர் போதிக்கிற இந்த மன்னிப்பு வந்து இந்த ரெண்டாவது வகையை சேர்ந்தது. நீ கொடுக்க வேணாம், நானே ஏற்றுக்கொள்கிறேன். என்ன அற்புதமான மன்னிப்பு பாருங்க, நானே ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மன்னிப்பு. அதாவது பொதுவாக உலகத்தில் இதை பற்றி எப்படி எப்படி நினைக்கிறோம், ஒருத்தர் தீங்கு இழைச்சிட்டாங்கன்னா நமக்கு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, அதனால் கஷ்டம் ஏற்பட்டுருச்சுன்னா அதுக்கு அவர்களை பே பண்ண வைக்கணும், அந்த நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் அவர்களுக்கு உண்டாக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம பேரை கெடுத்துட்டாங்கன்னா குறைஞ்சது அவர்கள் பேரையாவது கொஞ்சம் கெடுத்து அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை உணர வைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். நம்முடைய சந்தோஷத்தை கெடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்படியாவது ஒரு சந்தோஷம் இல்லாதன ஒரு நிலையை ஒன்று உண்டாக்கி அதில் ஒரு திருப்தி நமக்கு உண்டாகுது. அப்படி தான் உலகத்தில் டீல் பண்ணுறோம் இல்லையா? மனுஷர்கள் மத்தியில் அப்படி தான், நீ இப்படி பண்ணியா நான் உனக்கு பண்ணுறேன் பார் அப்படின்றாங்க. அவன் எனக்கு நஷ்டப்படுத்திட்டான், ஆகவே அவன் தான் அதுக்கு பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போகிறோம். ஆனால் அது மன்னிப்பு கிடையாது. மன்னிப்புங்கிறது என்ன? அந்த நஷ்டத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அந்த கஷ்டம் என்னுடையதாக இருக்கட்டும், அந்த கஷ்டம் பரவாயில்ல நான் சகிச்சுக்கிறேன், நான் மன்னிக்கிறேன்றது தான் மன்னிப்பு. ஆகவே மன்னிப்பிலே எப்போதுமே பாடுகள் அடங்கி இருக்கிறது. Forgiveness is always a form of suffering. மன்னிப்புங்கிறதே ஒரு பாடு தான், அது ஒரு பாடு, அதில் பாடு அடங்கி இருக்கிறது. ஏன்னா தீங்கு இழைத்தவன் நமக்கு இழைத்த அந்த தீங்கினால் ஏற்பட்ட நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அதுதான் பாடு, அதுதான் சாக்ரிஃபைஸ். இந்த சாக்ரிஃபைஸ் இல்லாமல் மன்னிப்பு கிடையாது. இந்த தகப்பன், இந்த கதையில் இருக்க இந்த தகப்பன் எப்படி அந்த நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் தன் மேலே ஏற்றுக்கொண்டாருன்றதை பாருங்க.
அவனை ஓடி போய் வரவேற்று கட்டி தழுவி முத்தம் கொடுத்து வரவேற்கிறார். எப்படி அப்படி செய்ய முடிஞ்சது? எப்படி செய்ய முடிஞ்சதுன்னா, அவன் வீட்டை விட்டு போனதுலேருந்து இவர் பல மாதங்களாக வீட்டில் உட்காந்து அந்த பையன் செஞ்ச காரியத்தெல்லாம் யோசித்து பார்த்து எப்படி சொத்தை தூக்கிட்டு போயிட்டான், அது மட்டும் இல்லை எப்படி பேரை கெடுத்துட்டு போயிட்டான், எவ்வளோ பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டு போயிட்டான்னு மனதில் யோசித்து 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 அதையே அசை போட்டு சிந்திச்சு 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 மனதால் அவனை அடித்து, மனதில் சவுக்காலே அவனை அடிக்கிற மாதிரி அடித்து, அப்படி எண்ணங்களால் அவனை அடித்து மிதித்து அவனை எப்படியெல்லாம் பண்ணணும்னு உள்ள அந்த மாதிரி அவர் உள்ள அந்த காரியம் அவருக்குள்ளே வேலை செய்ய விட்டுருந்தாருன்னா அவன் வரும்போது என்ன இருக்கும், சவுக்கியே எடுத்துகிட்டு இருப்பார். ஏன்னா உள்ளே இவ்வளோ நாள் இத்தனை மாதமாக ஓடிட்டுருக்குல்ல சீனு, சினிமா மாதிரி ஓடிட்டுருக்கு உள்ள. அவன் என்னெல்லாம் பண்ணான், சொத்தை வாங்கிட்டு போனான், மூணில் ஒன்று போச்சு, மானத்தை வாங்கிட்டு போயிட்டான், ஊருக்கு முன்னால் ஊர் சந்தி சிரிக்க வச்சுட்டான். ஆகவே வந்தால் நான் பார்த்துக்கிறேன்னு காத்துட்டு இருந்து உள்ள மனசில் அதை வச்சு உள்ளே அது புகஞ்சு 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 கடைசியில் வரும்போது என்ன ஆனா கண்டிப்பாக சவுக்கு எடுத்து கொடுத்துருப்பாரு. ஆனால் இந்த தகப்பன் என்ன பண்ணியிருக்காரு, வீட்டில் உட்காந்து அப்படி யோசிக்கல போல இருக்கு. அவர் வீட்டில் உட்காந்து அவன் போய் தூர தேசத்துக்கு போன பிறகு வீட்டில் உட்காந்து அவனுக்காக அழுகிறாரு, அவனுக்காக கவலைப்படுறாரு, அவனுக்காக மனதுருகிறாரு, அவனை அன்பு கூறுறாரு. அவன் எப்படியா திரும்பி வரணுமே, எவ்வளோ கஷ்டப்படுவானோ, என்ன ஆவானோ, எப்படி நஷ்டப்படுவானோ, எப்படி எல்லாத்தையும் இழந்து ஒருவோட பிச்சைக்காரன் ஆவானோ. ஏன்னா இவன் முட்டாள்னு தெரியும் அவருக்கு, இவன் ஒரு முட்டாள் பையன்னு தெரியும் அவனுக்கு, தகப்பனுக்கு. உட்காந்து அவனுக்காக யோசித்து அவனுக்காக கஷ்டப்படுறாரு. ஆகவே தான் அவன் வந்த உடனே அவ்வளவு அன்பு. திடீர்னு அன்னைக்கு வந்துடலைங்க, அவனை பார்த்தோன்னு வந்துடல. இவ்வளோ நாளாக அவன் அன்பு கூர்ந்துட்டு இருக்கிறாரு. அவன் வந்த உடனே ஓடி போய் அவனை கட்டி தழுவி அவனை முத்தமிட்டு அவனை வரவேற்கிறார். நம்மளை கஷ்டப்படுத்தினவரில் அவர்களையே அந்த நஷ்டத்தை கஷ்டத்தை அனுபவிக்க வைக்கணும்னு நம்ம நினச்சோம்னா அது எப்படி செய்வோம் நம்ம? அது எப்படி நடக்குது பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நடக்குது பார்த்துருக்கீங்களா? எப்படின்னா அவன் ஒருத்தன் பண்ணிட்டான்னா நமக்கு அதையே யோசிச்சுட்டு இருக்கிறோம். என்ன இப்படி சொல்லிட்டானே, இப்படி பண்ணிட்டானே, இப்படி பேசிட்டானே, இதை பண்ணிட்டானே, அதை பண்ணிட்டானே, இதை வச்சு பேசி பேசி நாலு பேர்கிட்ட சொல்லி இதையே திரும்ப திரும்ப ஆசை போட்டுட்டு இப்படியே இருக்கிறோம். இந்த வீடியோ டேப்பை திருப்பி திருப்பி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்குது மைண்டில் இது இல்லையா? அப்போ நமக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது, சரியான வாய்ப்பு வரும்போது, அவன் பேரை கெடுக்கணும்னு ஒரு வாய்ப்பு வரும்போது கெடுக்க பார்க்குறோம். அவனுக்கு ஏதாவது ஒரு துன்பத்தை உண்டாக்கணும்னு வரும்போது துன்பத்தை உண்டாக்கணும். அல்லது நேராக வந்துட்டான்னா அவனை எப்படியெல்லாம் அவமதிக்கணுமோ, அவனை எப்படியெல்லாம் அவனை கடுமையான விதத்தில் அவனை பேசணுமோ செய்யணுமோ அதையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுறோம் இல்லையா? சில நேரத்தில் அடிதடியிலே இறங்கிடுறோம். ஏன்னா உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க அந்த பகை, அந்த விரோதம், அந்த கசப்பு உள்ளத்தில் வச்சு அசை போட்டு போட்டு அப்படி ஆகுது. அப்படிதான் அது நடக்குது. ஆனால் இந்த தகப்பன் மாதக்கணக்கில் உட்காந்து அவனை பற்றி அன்பு கூர்ந்து அவனை நினச்சி பார்த்து அவனுக்காக மனதுருகி இருக்கார். அதனால தான் வந்த உடனே அவ்வளோ பெரிய மனதுருகுதல், வந்த உடனே ஓட சொல்லுது. அவர் சொத்தை பற்றி பேசவே இல்லை, தனக்கு ஏற்பட்ட இந்த கஷ்டம், பேர் இழந்ததெல்லாம் அதை பற்றி பேசவே இல்லை பாருங்கள். அவன் வந்தது போதுன்றார். அப்போ மன்னிப்புனா என்ன? மன்னிப்புனா உள்ளத்தினாலே ஒருவரை நேசிப்பது, உள்ளத்தில் கட்டி அணைப்பது, உள்ளத்தில் முத்தம் கொடுப்பது, உள்ளத்தில் ஒருத்தர் அன்பு கூறுவது, உள்ளத்தில் கோபத்தை அகற்றுவது, உள்ளத்தில் அவர்களுக்காக ஜெபிப்பது, உள்ளத்தில் அவர்களுடைய நல்வாழ்வை விரும்புவது, உள்ளத்தில் அவர்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாம் பெரிய விருப்பத்தை வளர்த்து கொள்வது, அதுதான் மன்னிப்பு. அப்போ அவர்கள் நேராக பார்க்கும்போது என்ன பண்ணுவோம்? அவர்களை இந்த தகப்பன் குமாரனை வர வைத்தது போல வரவேற்போம். இந்த தகப்பன் எல்லா நஷ்டத்தையும் தான் சுமந்து கொண்டார். ஆகவே தான் அந்த குமாரனோடு திரும்ப அவரால் சேர முடிஞ்சது. இதுதான் இந்த மன்னிப்பில் தான் அடங்கி இருக்குது பாருங்கள். மன்னிப்பில் என்ன அடங்கி இருக்குது? இந்த தியாகம், இந்த தியாகம், இந்த பாடு, அதை சகிக்க நம்ம ஆயத்தமாகிறோம், அதை ஏற்றுக்கொள்ள நம்ம ஆயத்தமாகிறோம். அதுதான் மன்னிப்பு. அந்த ஏற்படுத்தின நஷ்டத்தெல்லாம் நான் சகிச்சுக்கிறேன் அப்படிங்கிறது தான் மன்னிப்பு. சரி.